Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரெண்டு புது வரவு வந்திருக்குது. அது என்னன்னு கேட்குறீங்களா? அது வேறு எதுவும் இல்லைங்க, எங்கள் வீட்டு பூச்செடி தான். நான் உடச்சி வச்ச செம்பருத்தி குச்சி கொஞ்சம் பெருசாக வளர்ந்து இன்றைக்கி முதன் முதல்ல பூவும் பூத்திருக்குது. சிவப்பு கலர் அடுக்கு செம்பருத்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்தி குச்சியை வச்சு நாலு மாதம் ஆகுது. நல்லா அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். நிறைய மொட்டுக்களும் இருக்குது. முதன் முதல்ல பூத்த இந்த பூவை நான் விநாயகருக்கு வைக்க போகிறேன். அடுத்து சூரியகாந்தி பூவும் பூத்திருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பன்னீர் ரோஸும் ஒரே ஒரு பூ பூத்திருக்குது. மகாலட்சுமிக்கு பன்னீர் ரோஸுன்னா ரொம்ப பிடிக்குங்களா, அதனால் நான் இன்றைக்கி மகாலட்சுமிக்கு வைக்க போகிறேன். இந்த பெரிய செடியிலேருந்து தான் நான் அந்த செம்பருத்தி குச்சியை உடச்சி வச்சேங்க. இன்றைக்கி இந்த செடியில் கூட நாலஞ்சு பூவுக்கு மேலே பூத்திருக்குது. இந்த அடுக்கு செம்பருத்தி தாமரை பூ போல் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாலஞ்சு இடத்துல நான் இந்த செடியை வச்சுருக்கிறேன். இதுவும் ஒரு அடுக்கு செம்பருத்தி தான். அடுத்து சங்கு பூவும் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். சாமிக்கு மாலை கட்டுறதுக்காக காலையிலே இந்த பூக்களை எல்லாம் பறிச்சுட்டாங்க. இப்போ செடியில் பூக்கள் குறைவாக தான் இருக்குது. சாமி ஃபோட்டோவுக்கு ஒவ்வொரு பூ வச்சாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து டார்க் ரெட் கலர் ஒத்தடுக்கு செம்பருத்தி, இது வாஸ்துவும் கூட. சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தி, இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எப்பயுமே ஒயிட் கலர் செம்பருத்தியும் பிங்க் கலர் செம்பருத்தியும் லேட்டாக தான் மலரும். இந்த செம்பருத்தியும் இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பூ பூத்துருக்குது. செடிங்க நல்லா செழிப்பாக இருக்கணுன்னா அதுக்கு நாம் நல்ல முறையில் பராமரிக்கணும். பொதுவாகவே நாம் செடிங்களை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நல்லா கிளறி விடணும். அந்த வேர் பகுதிக்கு அப்போ தான் காற்று போகும், செடிங்க வந்து நல்லா செழிப்பாக வளரும். நான் இந்த செடிங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டு மாட்டு சாண எருவை உரமாக கொடுக்குறேன். நாம் அரிசி பருப்பு கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி, கஞ்சி வடித்த தண்ணி, அதுக்கப்புறமா நம்ம பால் பேக்கெட் கழுவுற தண்ணியை கூட நம்ம செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். எங்கள் வீட்டு செடிங்களில் செம்பருத்தி பூ குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பூவாவது ஒரு நாளைக்கு பூக்கும். கோயிலுக்கு எடுத்துன்னு போனது போக நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டு சாமிக்கு. இந்த பூஜை அறையில் ஃபுல்லாக இருக்கிற பூக்கள் எல்லாமே எங்கள் வீட்டு செடி பூ தான். நம்ம எப்பயுமே சாமி கும்பிடும்போது சாமியை வெறுமனா கும்பிடக்கூடாது. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறையாவது செஞ்சு படைக்கணும். அப்படி செய்ய முடியலைன்னா நம்ம வீட்டில் செய்கிற இட்லி, தோசை, புளி சாதம், லெமன் சாதம் எதை செய்கிறோமோ அதை வச்சு கூட எச்ச பண்ணாததுக்கு முன்னே வச்சு படைக்கலாம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் தக்காளி சாதம் செஞ்சுருக்கிறேன். அதையே சாமிக்கு வச்சு படைச்சிட்டேன். அப்படியே இந்த டிப்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. நாம் எப்பயுமே சாம்பிராணி தூபம் போடும்போது துளசி செடியில் மகாலட்சுமி குடியிருக்கிறாங்க. துளசி விதைங்களை சாம்பிராணி தூபத்தில் போடும்போது நிச்சயமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க.
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற ஜினியா பூக்களை எல்லாம் நான் ஷோவுக்காக வச்சுருக்கிறேன். இதை மட்டும் நான் அறுக்கவே மாட்டேன். ரெண்டு மூணு மாதமாக இப்படியே பூக்கள் அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.